Hi Tamil anime gaming. Hi hi, வணக்கம். ஃபஸ்ட் டைம் என் லைவுக்கு வரீங்களா? மாலை வணக்கம். லைக் போட்டதுக்கு கோடி நன்றி. வாங்க ப்ரோ, உங்கள் பேர் தெரிஞ்சுக்கலாமா? தமிழ் அனிமே கேமிங் பேர் தெரிஞ்சுக்கலாமா? ஹாய், லைவ் வந்த உள்ளங்களுக்கு நன்றி. ஒரு லைக் பட்டன் தட்டிட்டு வாங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, பேசலாம். ஹாய் ஹாய் நானா, ஹாய். வா தம்பி, வாங்க வாங்க. I'm fine. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கலாமா? பேர் முத்து தானா? முத்துனே கூப்பிடலாமா?
மூத்து மூத்து. அப்போ வந்து ஃபைன் கான். தேனி தேனி. நான் பெங்களூர் நானா, நான் பெங்களூர். சூப்பர். ஃபஸ்ட் டைம் வரீங்களா? என்னோடய வீடியோஸ் எல்லாம் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க ப்ரோ, ஹெல்ப் பண்ணுங்க. மானிடைசிங் 1.5 வருஷம் ஆச்சு நான் யூடியூப் ஓப்பன் பண்ணி, ஆனால் இன்னும் ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலை. ஹாய், லைவில் இருக்கும் உள்ளங்களுக்கு நன்றி. வாங்கோ, லைக் பட்டன் தட்டிட்டு கமெண்ட் பண்ணுங்கோ, பேசலாம். முத்து ஓகே தம்பி, ஓகே ஓகே ஓகே. அப்படியே கூப்பிட்றேன், பழகிட்டேன். வரவங்கிட்ட தம்பி, சின்ன பசங்களாக இருந்தால் அக்கான்னு கூப்பிட்டோன்னே தம்பி அப்புன்னு கூப்பிட்டு பழக்கம். குட்டீஸுங்களெல்லாம் அப்புன்னு கூப்பிட்டு பழக்கம், அதனால் அப்புன்னு வருது. தப்பு இல்லைல்ல?